கர்த்தரை தெய்வமாக கொண்ட நீங்களும் நானும் பாக்கியவான்கள். ஏன் தெரியுமா? நாம் இயேசு கிறிஸ்துவோடு கூட உன்னதங்களில் வீற்றிருக்கிறோம். ஹalleluya. We are seated in the heavenly place, which is not at all possible for mankind. மனித இனத்தினால் அடைய முடியாத ஒரு ஸ்தானத்தில் தேவன் நம்மை வைத்திருக்கிறார். பாருங்கள், இன்றைக்கு 293வது அவருடைய அனந்த ஞானம், இருங்கள் அல்ல இருக்கிறீர்கள். எப்பொழுதுமே லகுவாக கற்றுத்தருகிறது போல இப்பொழுதும் கற்றுத்தருவார் என்று நான் கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். அருமையானவர்களே, ஆமாம், நீங்கள் உங்கள் ஸ்டேட்டஸ் என்னவென்று அறிந்து கொள்ளப் போகிறீர்கள். இயேசு கிறிஸ்துவுடைய எதிர்பார்ப்பை நீங்கள் பூர்த்தி செய்வீர்கள். இயேசு கிறிஸ்து என்ன எதிர்பார்த்தார்? நான் செய்ததையும் செய்து அதைவிட பெரிய அற்புதங்களையும் செய்து தேவனுடைய வார்த்தையை உறுதி செய்து தேவனுடைய ராஜ்யத்தை உலகமெங்கும் எஸ்டாப்ளிஷ் பண்ண வேண்டும். In other words, you should shake the world. You are a world shaker. இது உங்கள் வாழ்க்கையிலே நடைமுறையிலே வர வேண்டுமென்றால் நீங்கள் எந்த ஸ்டேட்டஸில் இருக்கிறீர்கள் என்று அறிந்து கொண்டால் போதும். அதை இன்றைக்கு தேவனுடைய ஆவியானவர் நமக்கு விளக்கி காண்பிக்க போகிறார். பாருங்கள், ஏதேன் தோட்டத்தில் ஆரம்பித்த பிரச்சனை கிட்டத்தட்ட ஒரு 6000 7000 வருஷம் ஆகியும் இன்னும் தொடருது. என்ன தொடருகிறது தெரியுமா? பிசாசுனுடைய பொய்க்கு அநேகர் பலியாகி விட்டார்கள். மேபி மோர் தென் 90% அவர்கள் கர்த்தர் நல்லவர் என்று ருசி பார்ப்பதில்லை. அருமையானவர்களே, எங்க ஆரம்பிச்சது? ஏதேன் தோட்டத்தில் ஆரம்பிச்சதுங்க. திரும்ப சொல்ற, நல்லா தெரிந்து கொள்ளுங்க. இயேசு சொன்னார் பாருங்க, இயேசு கிறிஸ்து சர்டிஃபை பண்ணார். அவனுக்கு என்ன பேர் கொடுத்தாரு? அவன் பொய்யனும் பொய்க்கு பிதாவுமாய் இருக்கிறான் என்று சொன்னார் அல்லவா? அந்த பொய்க்கு பிதாவானவன் எந்த பொய்யை நம்ப வைத்து விட்டான் என்றால், தேவனால் சிருஷ்டிக்கப்பட்ட அவருடைய சாயலிலே அவருடைய ரூபத்திலே சிருஷ்டிக்கப்பட்ட மனிதன் எந்த ஸ்டேட்டஸில் இருக்கிறான் என்று தேவன் சொன்னாரோ அல்லது தேவன் எழுதி தந்தாரோ அது இல்லை என்கிற பொய்யை நம்ப வைத்து விட்டான். சில உதாரணங்களை பார்க்கும் பொழுது நீங்கள் நன்றாக விளங்கிக் கொள்ளுவீர்கள் அருமையானவர்களே. மிக பெரும்பாலானோர், வாஸ்ட் மெஜாரிட்டி இதுக்கு பலியாயிட்டாங்க. எங்கே துவங்கினா? ஏதேன் தோட்டத்தில் துவங்கினா. அவர்கள் என்னவாக இருந்தார்கள்?
தேவனுடைய சாயலை உடையவர்களாக இருந்தார்கள், தேவனுடைய ஆளுகையை உடையவர்களாக இருந்தார்கள். பிசாசு என்ன சொன்னா? நீங்கள் இந்த மரத்தின் கனியை புசித்தால் தேவனை போல ஆகிவிடுவீர்கள் என்று சொன்னான். நம்முடைய முதல் பெற்றோர் எதை அறியவில்லை? நாம் இப்பொழுதே தேவனை போல தான் இருக்கிறோம், தேவ சாயலிலே தான் இருக்கிறோம், தேவனுடைய ரூபத்தின்படி தான் இருக்கிறோம், அவருடைய ஆளுகையை உடையவராகத்தான் இருக்கிறோங்கிற நாலேஜ் இல்லை. இருந்திருந்தால் என்ன சொல்லியிருப்பாங்க? ஆதியாகமம் 1:26, 24 இந்த ரெண்டு வசனத்தை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன் பாருங்க. முதல் பெற்றோரை சிருஷ்டித்தவர் எப்படி சிருஷ்டித்தார் என்றால் நமது சாயலாகவும் நமது ரூபத்தின்படியும். திரியேக தேவன் பேசிக் கொள்ளுகிறார்கள், நம்மளுடைய சாயலின்படி நம்முடைய ரூபத்தின்படி மனுக்குலத்தை சிருஷ்டிப்போம். அப்படித்தான் படைத்திருந்தார். In other words, like God, தேவனை போல தான் அவங்க இருந்தாங்க. பிசாசு வந்து என்ன சொல்லிட்டா, நீ அவர்களை போல இல்லை என்கிற பொய்யை பேசினா இவர்களை எடுத்துக்கொண்டாங்க. சரிங்களா? அதுதான் பிரச்சனை அருமையானவர்களே. வனாந்தரத்திலேயே அதுதான் பிரச்சனை. Total failure. எத்தனை percent success? 0.0001%. Out of 2 million just 2 succeeded. Caleb and Joshua. அருமையானவர்களே, வனாந்தரத்தில் தேவன் என்ன சொல்லி அழைச்சிட்டு போனாருங்க? வாருங்க, புறப்படுங்க, நலமும் விசாலமுமான பாலும் தேனும் ஓடுகிற நீங்கள் கட்டாத பெரிய பட்டணங்கள் உள்ள பட்டணத்தை ரெடி பண்ணி வச்சிருக்கிறேன். Fully air condition, fully furnished வீடெல்லாம் வச்சுருக்கேன் எல்லாம் சொல்கிறாரு. வனாந்தரத்தில் போகிறவங்க என்ன நினச்சாங்க? இல்லை, அதெல்லாம் எங்களுக்கு கிடையாது, ஏன்னா நாங்கள் நல்லவங்க கிடையாது, <laughs> இல்லையா? Hallelujah, thank you Lord for your goodness. இன்றைக்கி நான் யோசித்து பார்க்குறேன். நான் சில வசனங்களை உங்களுக்கு வாசிக்க போகிறேன். அருமையானவர்களே, நீங்கள் எந்த ஸ்டேட்டஸில் இருக்கிறீர்கள் என்று சொல்லி பேதுரு சொன்னானோ அதை நீங்கள் ஏற்றுக்கொள்ள ஆயத்தமாக இல்லை. தேவனுடைய பிள்ளையாகிய நீங்கள் எந்த ஸ்டேட்டஸில் இருக்கிறீர்கள் என்று பவுல் அப்போஸ்தலன், எபிரேய நிருப ஆக்கியோன், இயேசு கிறிஸ்து இவர்கள் எல்லாரும் சொன்னார்களோ அதை நீங்கள் காதில் வாங்கவே இல்லைங்க. கேரண்டி. ஆமாம். அதுக்கு முன்பதாக இன்னும் கொஞ்சம் விளக்கம் பார்ப்போம். இன்றைய தேவ பிள்ளைகள் எந்த பொய்யை நம்புகிறாங்க தெரியுமா? யார்? விசுவாசிகளை பற்றி பேசுகிறேன், தேவனுடைய நல்ல பிள்ளைகளை பற்றி நான் பேசுகிறேங்க. நீங்கள் எந்த பொய்யை நம்புகிறீங்க? தேவனுக்கு என்ன பிடிக்காது?
அதே தப்பு தான் யாரு செஞ்சாங்க? முதல் பெற்றோர். அவருக்கு எங்களை பிடிக்காது, ஏன்னா நாங்கள் அவருக்கு விரோதமாக பாவம் செய்துட்டேன். எத்தனை பேர் புரியுதுங்க? நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? தேவனுக்கு என்ன பிடிக்காது. ரெண்டாவது, நான் ஒரு பாவி, அவர் என் மீது கோபமாக இருக்கார், நான் ஒரு ஃபெயிலியர் கேஸு, இது என்னால் முடியாது. இவைகளெல்லாம் நீங்கள் தேவனுக்கு செய்கிற துரோகம். ஏன்னு நீங்கள் புரிந்து கொள்ளுவீர்கள். என்ன பிரதர் இப்படி சொல்கிறீங்க? நான் சரியாக ஜெபிக்கிறது இல்லை பிரதர், நான் இன்னும் முழுமதாக பாவத்திலிருந்து வெளியே வரல, என்னை எப்படி தேவனுக்கு பிடிக்கும்? இப்படித்தானே இளைய குமாரன் நினச்சா? எதற்காக அவ்வளோ பெரிய ஸ்டோரியை அவ்வளவு நிதானமாக நரேட் பண்ணார்? யோசித்து பாருங்க. அவ்வளவு டைம் எடுத்து அவ்வளவு பேஷண்ட்டாக ஏன் அதை டெமோ பண்ணார்? அப்பாவுடைய அன்பு மாறவே மாறாது, அப்பா பிள்ளை என்கிற ரிலேஷன்ஷிப்பு மாறவே மாறாது என்பதை நீங்கள் விளங்கி கொள்ள வேண்டும் என்பதற்காக அவ்வளவு ஒரு ஸ்டோரியை எடுத்து கட்டுறாரு பாருங்க. Hallelujah. Oh, thank you Lord for your goodness. நீங்கள் அருமையானவர்களே, எந்த அளவு தகுதியாக்கப்பட்டு இருக்கிறீர்கள், எந்த ஸ்டேட்டஸில் வைக்கப்பட்டு இருக்கிறீர்கள், இயேசு கிறிஸ்து உங்களுடைய நிலை, அதாவது ஸ்டேட்டஸ் என்னன்னு சொன்னாரோ இதை நீங்கள் ஏற்றுக்கொள்றதே இல்லை. இன்னைக்கு உங்கள் பாரம்பரியெல்லாம் உடைய போகிறது என்று கர்த்தர் சொல்லுகிறார். இயேசு கிறிஸ்து உன்னை பற்றி சொன்னதை நம்புறதுக்கு ஏன்பா கஷ்டம்? யோசித்து பாருங்கள். உங்களுக்கு என்ன உரிமை இருக்குது? வனாந்தரத்தில் விழுந்து போன 99.99% குறை சொல்கிறதுக்கு உங்களுக்கு ரைட் இல்லைங்க. ஏதேன் தோட்டத்தில் விழுந்து போன நம்முடைய முதல் பெற்றோரை குறித்து நீங்கள் சங்கடப்படுவதற்கு அங்கே வழியே கிடையாது. ஏன்னா நீங்களும் அப்படி தான் இருக்கிறீங்க. பேதுரு சொன்னதுலேருந்து ஆரம்பிப்போமா? பேதுரு ஒவ்வொரு விசுவாசியையும் பார்த்து என்ன சொல்லுகிறார் என்றால், 1 பேதுரு 2வது அதிகாரம் 9வது வசனம், நீங்களோ உங்களை அந்தகாரத்தினின்று தம்முடைய ஆச்சரியமான ஒளியினிடத்திற்கு வரவழைத்தவருடைய புண்ணியங்களை அறிவிக்கும்படிக்கும் தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததி, ராஜரீகமான ஆசாரிய கூட்டமாயும் பரிசுத்த ஜாதியாயும் அவருக்கு சொந்தமான ஜனமாயும் இருக்கிறீர்கள். That's very important. இன்னைக்கு தலைப்பு என்ன? இருங்கள் அல்ல, இருக்கிறீர்கள். நீங்கள் என்னவாக இருக்கிறீர்கள்? ராஜரீகமான ஆசாரிய கூட்டமாய் இருக்கிறீர்கள். இதை குறித்து பவுல் என்ன சொன்னார்? காலத்தை பார்த்தா எல்லாரும் போதகராக இருக்க வேண்டிய நீங்கள், அது என்ன ஆசார்? ராஜரீகமான ஆசாரியர் கூட்டங்க.
இருக்கிறீர்கள். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற மகனே மகளே, நீ பூமியில் எந்த நிலையில், எந்த இடத்துல, எந்த நிலையில் இருந்தாலும் சரி, நீ ராஜரீகமான ஆசாரியனாக இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிறாய். இரண்டாவதாக நீங்கள் எப்படி இருக்கீங்கன்னா பரிசுத்த ஜாதியாக இருக்கிறீர்கள். அங்கிள், உங்களுக்கு தெரியாது, நான் இன்னும் பூரணமாக பாவத்திலிருந்து விடுதலை வரல. அவ்வளோதான். உனக்கும் யாருக்கும் சம்பந்தம் இல்லை, உனக்கும் ஆதாமுக்கும் என்னது இல்லை, வித்தியாசமே இல்லை. அருமையானவர்களே, அவருக்கு சொந்தமான ஜனமாயும் இருக்கிறீர்கள். முன்னே நீங்கள் தேவனுடைய ஜனங்களாய் இருக்கவில்லை, இப்பொழுதோ அவருடைய ஜனங்களாய் இருக்கிறீர்கள். முன்னே நீங்கள் இரக்கம் பெறாதவர்களாய் இருந்தீர்கள், இப்பொழுதோ இரக்கம் பெற்றவர்களாய் இருக்கிறீர்கள், இருக்கிறீர்கள், இருக்கிறீர்கள். பவுல் என்ன சொல்லுகிறார் என்று சொல்லி வாசிக்கலாமா? நீங்கள் அதை ஏற்றுக்கொள்ள ரெடியா இல்லை. ரோமர் 8வது அதிகாரம் 30வது வசனங்க, பல முறை சொல்லியிருக்கேன் பாருங்க. 8:30 of the book of Romans. எவர்களை முன்குறித்தாரோ அவர்களை அழைத்தும் இருக்கிறார், எவர்களை அழைத்தாரோ அவர்களை நீதிமான்கள் ஆக்கியும் இருக்கிறார். What does it mean? You have been made God's righteousness. You are not going to be made God's righteousness. நீ என்னைக்கு மறுபடி பிறந்தாயோ அன்றைக்கே நீ தேவ நீதிமானாய் இருக்கிறாய். அன்றைக்கே தேவன் உன்னை என்ன செஞ்சிட்டாரு? மைமைப்படுத்தி இருக்கிறார். எப்பா எனக்கு எல்லாம் அந்த வசனம் தான் கண்டப்படுதுப்பா. இருக்கிறீர்கள், இருக்கிறீர்கள், இருக்கிறீர்கள். என்றைக்கு, அதாவது சுமார் 8 ஆண்டுகளுக்கு முன்பதாக என்னுடைய மனக்கண்களை குருடாக்கி கொண்டிருந்த பிசாசானவன் என்னை விட்டு ஓடி போயிட்டாங்க. அந்த செதில்கள்லாம் கீழே விழுந்துட்டு இந்த வார்த்தையெல்லாம் எனக்கு மாம்சமாகிவிட்டது. என்னுடைய குற்ற உணர்வுலேருந்து நான் வெளியே வந்தேன், பாவ எண்ணங்களிலிருந்து வெளியே வந்தேன். ஆனால் இன்னும் சில எண்ணங்கள், பாவ எண்ணங்கள் என்னோட மண்டையில் ஓடிட்டு தான் இருக்குது. நான் கவலைப்படவே இல்லை, குற்ற உணர்வுக்குள்ளே போகிறதே இல்லை. ஏன் தெரியுமா? இருக்கிறீர்கள், இருக்கிறீர்கள், இருக்கிறீர்கள் என்று வேதவசனம் சொல்லுதுப்பா. அடுத்து இன்னொரு வசனம், யார் சொன்னதை உங்களுக்கு சொல்கிறதுக்கு? எபிரேயர் நிருபத்தில் உங்களுக்கு வாசிக்கட்டுமா? அதற்கு முன்பதாக 1 கொரிந்தியர் 1:5 நீங்கள் பார்க்க வேண்டும். 1 கொரிந்தியர் 1வது அதிகாரம் 5வது வசனத்திலே, நீங்கள் இயேசு கிறிஸ்துவுக்குள்ளாய் எல்லா உபதேசத்திலும் எல்லா அறிவிலும் மற்ற எல்லாவற்றிலும் சம்பூரணம் உள்ளவர்களாய் இருக்கிறபடியால். எப்ப எல்லாமே உங்களுக்கு இருக்குப்பா. சரி சாமின்னு எடுத்த பாருங்க, வெள்ளம் போல வெளிப்பாடுகளை தேவனுடைய ஆவியானவர் தந்து கொண்டே இருக்கிறார். எதை நான் எனக்கென்று எடுத்துக்கொண்டேன்? எல்லா உபதேசத்திலும் எல்லா அறிவிலும் எல்லாவற்றிலும் நான் சம்பூர்ணம் உடையவர்களாக இருக்கிறேன் என்கிற வார்த்தை எனக்கு மாம்சமாயிற்று.
ஒரு நாளைக்கு 10 செய்திகளை ஆவியானவர் தந்து கொண்டே இருக்கிறார். அருமையானவர்களே, ஏன் நான் எல்லா உபதேசத்திலும் தேறினவன், நான் எல்லா சம்பூரணம் உள்ளவனாக இருக்கிறேன் என்பதை நான் ஏற்றுக்கொண்டேன். இனி வர வேண்டிய அவசியமே இல்லைங்க. அதைத்தான் இயேசு சொன்னார், ஏப்பா எல்லாம் உனக்குள்ள இருக்கு, உன்னிடத்திலிருந்து ஜீவத்தண்ணீர் உள்ள நதிகள் ஓடும். மேட்டூர் டேம் தான் பெரிய டேம்னு நினைக்கிறாங்க. அதில் ஒரே ஒரு காவிரி ஆறாக இதுதான் ஓடுது. உங்கள் டேமில் இருந்து 100 ஆறு ஓடத்தக்கதாக ஆசீர்வாதமாக நீ நிரப்பப்பட்டு இருக்கிறாய். ஹல்லேலூயா. Oh, thank you Lord for your goodness. இன்னும் சில வசனம் வாசிக்க போகிறேன், உங்களுக்கும் அந்த வசனத்துக்கும் சம்பந்தமே இல்லை, எக்ஸப்ட் 1 or 2. இந்த செய்தியை கேட்கிற 1% கிறிஸ்தவர்களுக்கு வேணால் இந்த வார்த்தையை ஏற்றுக்கொள்வீர்களே தவிர மற்றவர்கள் இதை அந்நிய காரியமாக நீங்கள் எண்ணுகிறீர்கள். ஆகையினாலே தேவன் உங்களை பிள்ளைகளை மறந்துட்டேன்னு சொல்கிறாருங்க. நீ என் வேதத்தை மறந்தாய். நான் இப்பொழுது ஒரு 10 வசனம் சொல்ல போகிறேன். ஒருவர் கூட இதை பற்றி பிரசங்கம் பண்ணி என்னுடைய 70 வயசு வரைக்கும் நான் கேட்கவே இல்லைங்க. சரிங்களா? பாருங்க, எபிரேயர் நிருப ஆக்கியோன் தேவனுடைய பிள்ளைகள் எந்த ஸ்டேட்டஸில் இருக்கிறார்கள் என்று சொல்லுகிறான். எபிரேயருக்கு எழுதின நிருபம் 10வது அதிகாரம் 10வது வசனத்தில், Hebrew 10:10, very very important word of God. இயேசு கிறிஸ்துவுடைய சரீரம் ஒரே தரம் பலியிடப்பட்டதினாலே அந்த சித்தத்தின்படி நாம் பரிசுத்தமாக்கப்பட்டு இருக்கிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பிதாவே உமக்கு நன்றி அப்பா. சகல துதியையும் சகல கனத்தையும் சகல மகிமையையும் நான் உமக்கே செலுத்துகிறேன் ஆண்டவரே. என்னை பரிசுத்தவானாக மாற்றிவிட்ட தகப்பனே, சுத்த பொன்னாக என்னை விளங்க பண்ணுகிற தகப்பனே, உமக்கு நன்றி, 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 நன்றி. கர்த்தரை தெய்வமாக கொண்ட நாம் பாக்கியவான்கள். ஏனென்றால் நீங்கள் என்றைக்கு மறுபடி பிறந்தீர்களோ அன்றைக்கே உங்களுடைய ஆவி மனிதனிலே நீங்கள் பரிசுத்தமாக்கப்பட்டு இருக்கிறீர்கள். அருமையானவர்களே, எபிரேய நிருப ஆக்கியோன் சொல்லுகிற இன்னொரு வசனத்தை நீங்கள் கண்டுக்கிறதே இல்லை. அது எந்த வசனம்? எபிரேயர் 10:14 நான் வாசிக்கிறேன். ஏனெனில் பரிசுத்தமாக்கப்படுகிறவர்களை ஒரே பலியினாலே இவர் என்றென்றைக்கும் பரிபூரணப்படுத்தி இருக்கிறார். நீதிமான்கள் ஆக்கப்பட்டு இருக்கிறீர்கள், பரிசுத்தவான் ஆக்கப்பட்டு இருக்கிறீர்கள், பரிபூர்ணம் உள்ளவர்களாக இருக்கிறீர்கள், இருக்கிறீர்கள், இருக்கிறீர்கள். எங்கே இருக்கிறீர்கள் தெரியுமா? ஆவி மனிதனிலே நீங்கள் பர்ஃபெக்ட்லி பர்ஃபெக்டடாக இருக்கிறீங்கங்க. எனவே உங்கள் தகப்பனாகிய தேவன் உங்களை குறித்து ரொம்ப சந்தோஷமா இருக்காரு. He is so pleased with you. அருமையானவர்களே, இதை விளங்கி கொண்ட நாள் முதல் எனக்கு குற்ற உணர்வு கிடையாது, பயம் கிடையாது, அவிசுவாசம் கிடையாது, வியாதி கிடையாது, விக்கினம் கிடையாது, விரக்தி கிடையாது, விபத்து கிடையாது, அற்புதம் செய்யாத நாளே கிடையாதுங்க. ஏன்? எந்தெந்த வசனங்கள்லாம் என்னை பார்த்து நீ இருக்கிறாய், இருக்கிறாய், இருக்கிறாய் என்று சொல்லுகிறதோ அதை எனக்கு தான், எனக்கு தான், எனக்கு தான் என்று எடுத்துக்கொள்ளக்கூடிய கிருபையை தேவன் எனக்கு தந்தார் பாருங்க. கர்த்தருக்கு நாம் நன்றி சொல்லாமல் இருக்கவே முடியாதுங்க.
Amen. Hallelujah. Oh, what a loving daddy. Our Lord is so loving. உங்கள் மேலே ரொம்ப பிரியமாக இருக்குது. இது அறிஞ்சிருந்தான் பாருங்கள், யார்? தாவீது. எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குங்க. அவன் என்ன சொல்கிறான்? தேவனுக்கு என்ன ரொம்ப பிடிக்குங்கிறான். ஒழுக்கத்தில் அதிக குறை உள்ளவன். அருமையானவர்களே, இப்போ நான் இன்னும் சில வசனங்கள் சொல்ல போகிறேன். இதெல்லாம் அவன் மேலே சொல்லப்படவே இல்லை. இயேசு கிறிஸ்து அவனுக்காக மரிக்கவில்லை, அவனுக்கு பாவ பரிகாரமாக தன்னுடைய ரத்தத்தை சிந்தவில்லை. அவனே முழங்குறான், எப்பா எங்கள் அப்பாவுக்கு என்ன ரொம்ப பிடிக்கும்பா. தேவனுக்கு தாவீதை எவ்வளவு பிடிக்குமோ அதை விட 100 மடங்கு உங்களை தேவனுக்கு பிடிக்குங்க. எப்படி அப்படி உறுதியாக சொல்கிறேன்னு தெரியுமா? இதே வசனம் தான். எபிரேயர் 10:10 என்ன சொல்லுகிறது? அந்த ஒப்பற்ற ஒரே பலியினாலே நீங்கள் பரிசுத்தமாக்கப்பட்டு இருக்கிறீர்கள். அவனுக்கு அந்த ரத்தம் கிடையாதுங்க. ஆட்டுக்கடா இளங்காளை அந்த ரத்தத்தை வச்சுட்டு அவன் அந்த துள்ளு துள்ளுறான். <laughs> எத்தனை பேர் புரியுதுங்க? ஓகே, இப்போ இன்னொரு நெக்ஸ்ட் லெவலுக்கு போகிறோம். அந்த லெவலை பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆடி போயிடுவீங்க. இயேசு கிறிஸ்து சொன்ன இந்த வசனத்திற்கும் உங்கள் பாஸ்டருக்கும் சம்பந்தம் இருக்கா? நீங்களே கண்டுபிடிங்க. முதலாவது இயேசு கிறிஸ்து என்ன சொன்னார்? அங்கே மத்தேயு 5:13, எல்லாரும் தெரிஞ்ச வசனம் தான். ஆனால் தைரியமாக பிரசிக்க மாட்டாங்க. நீங்கள் பூமிக்கு உப்பா இருங்கள் என்று சொல்லலைங்க. இன்னைக்கு தலைப்பு என்ன? இருங்கள் அல்ல, இருக்கிறீர்கள். இயேசு கிறிஸ்து உன்னை பார்த்து என்ன சொல்லுகிறார்? நீ பூமிக்கு உப்பா இருக்கிறாய். உனக்கு ஏதாவது இந்த வசனத்துக்கு உனக்கு சம்பந்தம் இருக்கா? உங்கள் பாஸ்டருக்கு இதுக்கு சம்பந்தம் இருக்கா? இதை பற்றி நீங்கள் என்னைக்காவது யோசிக்கிறீர்களா? எனக்கே நான் பிரயோஜனமாக இல்லை, எப்படி எங்கள் உலகத்துக்கு பிரயோஜனமாக இருப்பேன்? எப்போ உன்னை பற்றி இப்படி எழுதி இருக்கிறதுனால நீ ஏற்றுக்கொள், உனக்கு பிரயோஜனமாக இருப்பாய், உன்னுடைய சபைக்கு நீ பிரயோஜனமாக இருப்பாய், உலகத்துக்கும் பிரயோஜனமாக இருப்பாய். இருங்கள் என்று சொல்லல, இருக்கிறீர்கள். Every child of God is salt to the world. அதே அதிகாரம் 14வது வசனத்துக்கு வாங்க. நீங்கள் உலகத்துக்கு வெளிச்சமாய் இருங்கள் அப்படி சொல்லலை, இருக்கிறீர்கள். இதெல்லாம் நான் ஏற்றுக்கொண்டேன் பாருங்கங்க. ஒரு 25 தேசத்துல இருந்து நமக்கு கான்டாக்ட் வந்துட்டுங்க. ஒரு சிலர்லாம் நம்ம செய்தி 100 செய்தி கேட்டு பயங்கரமான அற்புதம் செய்கிறாங்க. அப்போ நான் உலகத்துக்கு ஆசீர்வாதமாக இருக்கிறேன். ஏன்? இது எனக்கு மாம்சம் ஆயிட்டு, எனக்கு நான் எடுத்துக்கிட்டேன். ஆமாம், நான் ஒரு பிரயோஜனமான ஆள் தான், நான் உருப்படியான ஆள் தான், எங்கள் அப்பாவுக்கு என்னை ரொம்ப பிடிக்கும், அவர் என்னை பயன்படுத்துவார், உலகமெங்கும் கொண்டு செல்லுவார். பாட்டெல்லாம் எழுதுன பாருங்க. சிங்கப்பூருக்கு போயிட்டு வந்தாச்சு, வேற எங்கே மொரிஷியஸுக்கு போயிட்டு வந்தாச்சு, ஸ்ரீலங்கா போயிட்டு வந்தாச்சு, எகிப்துக்கு போயிட்டு வந்தாச்சு, யோர்தானுக்கு போயிட்டு வந்தாச்சு, அமெரிக்காவுக்கும் போயிட்டு வந்தாச்சு.
ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. உலகத்தை கலக்குகிறவர்கள். You are a world. These all are out of revelation. எப்போனா உலகத்துக்கு உப்புனா உலகத்துக்கு பேதுருக்கு என்ன பேர்? உலகத்தை கலக்குகிறவர்கள் இங்கே வந்தார்கள். அதுக்கு இன்னொரு டிரான்ஸ்லேஷனா, world shakers have come over here. அருமையானவர்களே, என்னோடு நீங்கள் இணைந்து கொள்ளுங்கள் அருமையானவர்களே. ஆமாம், அது லகுவான காரியம். நீங்கள் என்ன வந்து பார்க்க வேண்டியதில்லை. நான் அறிமுகப்படுத்துகிற புஸ்தகங்களை வாசியுங்கள். நான் உங்களுக்கு அறிமுகப்படுத்துகிற கேரிஸ் பைபிள் காலேஜில் சேருங்க. என்னுடைய செய்தியை இரவும் பகலும் ரூம் போட்டு கேளுங்கங்க. இதுக்கு மேலே இயேசு கிறிஸ்து என்ன சொல்கிறார் பாருங்கள். ஒவ்வொரு விசுவாசியையும் பார்த்து நீங்கள் என்ன ஸ்டேட்டஸில் இருக்கிறீர்கள் என்று சொல்லுகிறார் என்றால், நீங்கள் மனிதர்களுடைய பாவங்களை மன்னிக்கக்கூடிய ஆற்றல் மிக்கவர்களாக இருக்கிறீர்கள்ங்கிறார். இது எங்கே போய் சொல்ல? நானே பாவத்திலிருந்து வெளியே வரலையே. எப்பா அவர் சொன்னால் ஏற்றுக்கொள்ள உனக்கு என்ன கஷ்டம்? இன்னும் அவர் என்ன சொன்னார்? நீங்கள் தேவர்களாக இருங்கள் என்றா சொன்னார்? அல்லது பரலோகத்துக்கு போனவர் நீங்கள் தேவர்களாக இருப்பீர்கள் என்று சொன்னாரா? நீங்கள் தேவர்களாக இருக்கிறீர்கள் என்று சொன்னார். I am yet to hear a message on that. சொன்னவர் யாங்கிறத மேட்ருங்க. பவுல் இவ்வளவு பெரிய ஸ்டேட்டஸை சொன்னால் கூட இக்னோர் பண்ணலாம். அது கூட இக்னோர் பண்ணக்கூடாது. இயேசு சொன்னதை நீங்கள் இக்னோர் பண்ணலாமா? அருமையானவர்களே, அந்த ரெண்டு வசனத்தை நான் வாசிப்போமா? அங்கே யோவான் எழுதுகிற சுவிசேஷம் 20வது அதிகாரம் 23வது வசனத்தின் முதல் பகுதியிலே, the book of John's Gospel chapter 20 verse 23, எவர்களுடைய பாவங்களை மன்னிக்கிறீர்களோ அவைகள் அவர்களுக்கு மன்னிக்கப்படும். அப்படி என்றால் என்ன பொருள்? நீங்கள் ஒருவனுடைய பாவத்தை மன்னிக்கும் பொழுது அந்த பாவத்தை மன்னிக்கக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு உடையவர்களாக இருக்கிறீர்கள். அப்படித்தானே பொருள்? யாராவது இதை பற்றி பேசுகிறார்களா? அநேக ஊழியருடைய பிள்ளைகள் தவறான வழியில் போகிறாங்க. ஏன் தெரியுமா? இதை அந்நிய காரியமாக நினைக்கிறாங்க. அந்நிய காரியமாக நினைக்கிறாங்க. அவங்க பிள்ளைகள்லாம் ரொம்ப கஷ்டத்தில் இருக்காங்கங்க, ரட்சிக்க கூட படலை. அருமையான ஊழியர்களே, ஜாக்கிரதையாக இருந்து மனம் திரும்புங்கள். இயேசு கிறிஸ்து போதிக்கிற போதனையை நீங்கள் பேசுவதற்கு நீங்கள் தயங்கினால் என்னங்க நீங்கள் ஊழியக்காரங்க? அதை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். அதில் காரணத்தை வேற சொல்கிறாரு, எதனாலே நீங்கள் தேவர்கள். வாசிக்கிறேன். அங்கே யோவான் 10வது அதிகாரம் 34 35 ரொம்ப முக்கியங்க.
அவர் இருங்கள், இருப்பீர்கள் இப்படிலாம் சொல்லலை, இருக்கிறீர்கள். யோவான் எழுதுகிற சுவிசேஷம் 10வது அதிகாரம் 34வது வசனத்திலே இயேசு அவர்களுக்கு பிரதியுத்தரமாக, நீங்கள் தேவர்களாய் இருக்கிறீர்கள் என்று நான் சொன்னேன் என்பதாய் உங்கள் வேதத்தில் எழுதியிருக்கவில்லையா? தேவ வசனத்தை பெற்றுக்கொண்டவர்களை தேவர்கள் என்று அவர் சொல்லி இருக்க வேத வாக்கியமும் தவறாததாய் இருக்குதுங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இது இன்னும் ஒரு 10 வசனம் எடுக்கலாங்க, என்னவாக நீங்கள் இருக்கிறீர்கள் என்று சொல்லி. ஆதாமோடு சேர்ந்து கொள்ளாதீர்கள் அருமையானவர்களே. ஆமாம் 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 ஆமாம். பரலோகம் ஒன்னல்லப்பா நம்பி இருக்கு. கிமு முதல் நூற்றாண்டிலே பரலோகம் இயேசு கிறிஸ்துவை நம்பிட்டு, எதற்கு? இந்த வையகத்தை வாழ வைப்பதற்கு. கிபி முதல் நூற்றாண்டிலே பரலோகம் சீஷர்களை நம்பி இருந்தது. ஏன்? இந்த வையகத்தை வாழ வைக்க. 21வது நூற்றாண்டிலே பரலோகம் உன்னையும் என்னையும் எல்லாம் நம்பி இருக்கு. நீ வேத வசனத்தை அந்நிய காரியமாக எண்ணினால் மனம் திரும்புங்கள் அருமையானவர்களே. எந்த ஸ்டேட்டஸில் தேவன் தம்முடைய பிள்ளைகளை வைத்திருக்கிறார் என்பதை யார் யாரெல்லாம் அறிந்திருந்தார்களோ அவர்கள் மாத்திரம்தான் they lived in best, God's best. Caleb யோசுவா அவர்கிட்ட சொல்கிறாரு, பலங்கொண்டு திடமனதாயிரு, மோசையோட கூட இருந்தது போல் நான் உன்னோட கூட இருப்பேன், உன்னை கொண்டு பயங்கரமான அற்புதத்தை செய்வேன். தனக்கு தனக்குன்னு எடுத்துட்டான். வெளிப்பாடு வந்துட்டு சூரியனை நிறுத்தினான், சந்திரனை நிறுத்தினான், எரிகோ மதிலை விழப்பண்ணினான், ராஜ்யங்களை ஜெயித்தான். அருமையானவர்களே, அவனோடு நின்று கொள்ளுங்கள். அதே போல் யாரு? நம்ம சவுலோட சேர்ந்த கூட்டம் தான் அதிகம். யாவர் பெரிய ராட்சதனுங்க, எப்படிங்க ஜெயிக்க முடியும்? அவர்களுக்கு மனுஷ பலம் தான் தெரியும். அவனை அதை சொல்லி தான் சேலஞ்ச் பண்ணுறான். என்ன சொல்லி சேலஞ்ச் பண்ணுறான்? அவன் கல்லை தூக்கிட்டு போகிறான். டேய், என்னடா நாய் அடிக்கிற மாதிரி வந்திருக்கா? ஹியூமன் விஸ்டம். நமக்கோ இயேசுவே ஞானமாயிருக்கிறார். அதெல்லாம் கூட இதில் சேர்க்கலாம் பாருங்க. இயேசுவையே தேவன் உங்களுக்கு ஞானமாக்கி விட்டார். எனவே நீ யாரு? தேவ ஞானி. நீ யாரு? தேவ பலன். நீ யாரு? தேவ நீதி. நீ யாரு? தேவ பரிசுத்தம். ஹல்லேலூயா. இவைகள் எல்லாவற்றையும் நீங்கள் உங்களுடைய ஆவி மனிதனில் பெற்றிருக்கிறீர்கள் அருமையானவர்களே. ஆமாம் ஆமாம் ஆமாம். சாதாரண வாழ்க்கைக்கு உங்களை ஒப்பு கொடுக்காதீர்கள். ஏனோ தானோ என்று வாழ்ந்து முடிக்கிற வாழ்க்கைக்கு உங்களை ஒப்பு கொடுக்காதீர்கள். தேவன் உங்களை நம்பி இருக்கிறார் அருமையானவர்களே. ஹல்லேலூயா. பாருங்கள், இந்த வசனம் இயேசு சொல்லுகிறார் அல்லவா? என்ன சொல்லுகிறார்? இப்படி எழுதியிருக்கவில்லையா? அது எதில் எழுதியிருக்கிறது என்றால் 82வது சங்கீதத்தை தான் அங்கே கோட் பண்ணுறாரு. 82வது சங்கீதம் 6வது 7வது வசனங்கள் பாருங்கள். நீங்கள் தேவர்கள் என்றும் நீங்கள் எல்லாரும், ஐயா விசுவாசிகள் எல்லாரும், உன்னதமானவரின் மக்கள் என்றும் நான் சொல்லியிருந்தேன். ஆனாலும் நீங்கள் மனுஷரை போல செத்து லோக பிரபுக்களில் ஒருவரை போல விழுந்து போவீர்கள். ஏன்னா ஒருவரும் இந்த வசனத்தை பிரசங்கிக்க மாட்டான். ஏன்னா ஒருத்தரும் இந்த வசனத்தை ஏற்றுக்கொள்ள மாட்டான். எப்படிங்க முடியும்? சரி, 800 கோடி ஜனங்கள், 800 8 பில்லியன் வாழ்கிறாங்க பாருங்க. எப்படிங்க நீங்கள் இயேசு கிறிஸ்துவை போல ஒரு தேவனை போல பணி செய்யாவிட்டால் எப்படி இவர்களை சந்திக்க முடியும்? சின்ன தலைவலி வைத்தவலி போக்குற எப்படிங்க உங்களை சந்திக்க முடியும்? கல்லறையை மாத்திரமல்ல, கல்லறை தோட்டத்தையே மாற்றக்கூடிய ஆற்றல் மிக்கவனாக மகனே மகளே நீ இதை கேட்டுக்கொண்டு இருக்கிறாய். ஏன்? நீ தேவனாக இருக்கிறாய். அதை சொன்னவர் எள்ளளவும் பொய்யுரையாத இறை மகன். அருமையானவர்களே, ஆமென். 3000 பேர் 5000 பேருக்கு ஞானஸ்நானம் கொடுத்தாங்க. யாரு? பேதுரு காலத்தில். அதை விட 100 மடங்கு ஜனத்தொகை பெருகிட்டுங்க. அப்போ 3 லட்சம் பேர் 4 லட்சம் பேர் என்று ஞானஸ்நானத்துக்கு காத்திருக்கிறார்களே, அதற்காக நீங்கள் திட்டம் போட வேண்டாமா? அப்படி நீங்கள் திட்டம் போட்டால் நானும் வரேங்க. அருமையானவர்களே, அப்படி ஒரு தலைப்பு கொடுப்போம். என்ன தலைப்பு? 5000 பேர் ரட்சிக்கப்பட்டாங்க, 5 லட்சம் பேருக்கு ஞானஸ்நானம் கொடுப்பது எப்படி? தலைப்பு ஆண்டவர் கொடுத்துட்டாரு பாருங்க. ரொம்ப சிம்பிள் ஆன்சருங்க. நீங்கள் தேவர்களாக இருக்கிறதுனால 5 லட்சம் பேருக்குல்ல 50 லட்சம் பேருக்கும் நீங்கள் ஞானஸ்நானம் கொடுக்க முடியும். ஏன்? நீங்கள் ஒரு கிராமத்துக்கு உப்பு இல்லை, ஒரு பட்டணத்துக்கு உப்பு இல்லை, ஒரு தேசத்திற்கு உப்பு இல்லை, உலகத்திற்கு உப்பு என்று சொன்னவர் பொய் சொல்லுகிறதுக்கு மனுஷனா? அருமையானவர்களே, ஆமாம் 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 ஆமாம். அருமையானவர்களே, சுமார் 150 வருஷத்துக்கு முன்பதாக எங்கள் கிராமம் ஒரு 100 வீடு தான் இருக்குங்க, 80-90 வீடு தான் இருக்குங்க. நாங்கள் 5ஆம் கிளாஸ் வரைக்கும் அங்கே தான் படித்தேன். Not even one is a நான் கிறிஸ்டியன். கிறிஸ்தவர் அல்லாதவர் ஒருவரும் இல்லைங்க. அந்த நாட்களில் மைக் செட்டு கிடையாது, எலக்ட்ரிசிட்டி கிடையாது, மொபைல் ஃபோன் கிடையாது, பெட்ரோல் கிடையாது, டீசல் கிடையாது. அப்போது அந்த நாட்களில் முழு கிராமமும் கிராமம் கிராமமாக இயேசுவை ஏற்றுக்கொண்டார்கள் என்றால், இதை ஏற்றுக்கொள்ளுங்கள் அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, நீங்கள் தேவர்களாக இருக்கிறதுனால தேசம் தேசமாக நம்ம பேப்டிசம் கொடுக்க போகிறோம். என்னோடு இணைந்து கொள்ளுங்கள். இதற்காகவே தேவன் உங்களை தேவர்களாக வைத்திருக்கிறார். நடுத்தருவில் நிற்காதீங்கங்க. இந்த ஆசாப்பை பார்த்தா எனக்கு கோபம். தீர்க்க தரிசனமாக வர சொல்லிட்டான், ஒருத்தர் இந்த வசனத்தை ஏற்றுக்கொள்ள மாட்டான், எனவே மனுஷன் மாதான் வாழுவான்ட்டான் பாருங்க.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்படியே பெற்றுக்கொள்ளுங்கள். இதை குறித்து தேவனுடைய ஆவியானவர் தொடர்ந்து உங்களோடு பேசுவார். ஆண்டவரே உமக்கு நன்றி அப்பா. நீர் என்னுடைய பிள்ளைகளுக்கு வைத்திருக்கிற மிகப்பெரிய திட்டங்களை இவர்கள் தனக்கென்று எடுத்துக்கொள்ளத்தக்கதாக, ஒரு வெளிச்சம் இவர்களுக்கு உண்டாவதாக, ஒரு விசுவாசம் இவர்களுக்கு உண்டாவதாக, ஒரு பெரிய தைரியம் உண்டாவதாக. ஏனென்றால் நீர் இவர்களை உலகத்தை உலுக்குபவர்களாக தேர்ந்தெடுத்து வைத்திருக்கிறதுக்காக நன்றி. உமக்கே மகிமை செலுத்துகிறோம் இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.
உங்கள் நம்பிக்கை தொலைக்காட்சியில் JASS Ministries இன்டர்நேஷனல் வழங்கும் வாழ்வோம் வையகத்தையும் வாழ வைப்போம்.
இயேசு கிறிஸ்துவுடைய விசுவாசம்தான் நம்மை ரட்சித்தது. மனிதனுடைய விசுவாசம் நம்மை ரட்சிக்க முடியாது. பாவங்களில் எல்லாம் பிரதான பாவம் என்ன தெரியுமா? அவிசுவாசம் தான் பாவம். உங்களுடைய வாயிலே வாழ்வருளக்கூடிய வார்த்தையை நீங்கள் இந்த நாளிலிருந்து பேசுவீர்கள், நீங்களும் வாழுவீர்கள், அநேகரை வாழ வைப்பீர்கள்.
Brother John A. S. Singh அவர்கள் வழங்கும் தேவ செய்தி JASS Ministries Live Life and Give Life ஒவ்வொரு சனி மற்றும் ஞாயிறு இரவு 10:30 மணிக்கு உங்கள் நம்பிக்கை தொலைக்காட்சியில் காணத் தவறாதீர்கள்.
JASS Ministries செய்திகள் மூலமாக நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறீர்கள். நீங்கள் இந்த ஊழியத்தோடு கைகோர்க்கும்படியாக உங்களை அழைக்கிறோம். நீங்கள் காணிக்கை விதைக்கக்கூடிய நல்ல நிலமாக JASS Ministries இருக்கிறது. விசுவாசத்தோடு உற்சாகமாக பெருக விதையுங்கள். தேவன் உங்களை 1000 மடங்கு பெருக செய்வார். வாரந்தோறும் சென்னை முகப்பேரில் நடைபெறும் கிங்ஸ் அண்ட் குவீன்ஸ் அசம்பிளி ஞாயிறு ஆராதனைக்கு அன்புடன் அழைக்கிறோம். சத்தியத்தை சரியாக அறிந்து வெற்றி வாழ்க்கை வாழுவீர்கள். சென்னையில் உள்ள உங்கள் நண்பர்கள் உறவினர்களையும் 3 மாதங்கள் தொடர்ந்து வரும்படியாக உற்சாகப்படுத்துங்கள். முற்றிலும் ஜெயமான வாழ்க்கை வாழுவார்கள். உங்களையும் வாழ வைத்து உங்கள் மூலம் உலகத்தையும் வாழ வைக்கவே தேவன் எங்களை கிருபையாக அழைத்துள்ளார். விடுதலை பெறவும் சுகத்தை அனுபவிக்கவும் தொலைபேசியில் எங்களோடு தொடர்பு கொள்ளுங்கள். JASS Ministries YouTube சேனலில் தொடர்ந்து செய்திகளை கேளுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், வீடியோக்களை லைக் செய்து பலரோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அவர்களும் ஆசீர்வதிக்கப்படட்டும்.